ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். இன்னைக்கு நடிகர் சூர்யாவை பற்றி ஒரு முக்கியமான நியூஸ் வந்திருந்தது. அதாவது இந்த நியூஸை யார் பகிர்ந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தினமலர் நியூஸில் இந்த நியூஸை வந்து பகிர்ந்திருக்காங்க. ஆளே இல்லாத சூர்யா வீட்டுக்கு அமைச்சருடைய பரிந்துரையில் ஓசியில் பாதுகாப்பு கொடுத்துட்ருக்காங்க அப்படிங்கிற ஒரு நியூஸு. மும்பையில் வசிக்கும் நடிகர் சூர்யா வந்து அவங்களுடைய குழந்தைகள் வந்து படிப்பதற்காக மும்பையில் ஜோதிகா, சூர்யா அவங்களுடைய குழந்தைகள் என ஃபேமிலியாக வசிக்கிறாங்க. அதனால் சென்னையில் உள்ள சூர்யா அவர்களுடைய வீட்டிற்கு நம்ம ஒரு முக்கிய அமைச்சருடைய பரிந்துரையில் ஓசியில் போலீசார் வந்து இருபத்தி நான்கு மணி நேரமும் பாதுகாப்பு அளிக்கின்றனர் அப்படிங்கிற ஒரு நியூஸை வந்து தினமலர் வந்து பகிர்ந்திருக்காங்க. அதாவது காவல்துறை வந்து எவ்வளவோ வேலை இருக்குது காவல்துறைக்கு. காவல்துறையில் உள்ள ஒவ்வொரு போலீஸுக்கும் பல வேலைகள் வந்து காத்து கொண்டிருக்கு. அதையெல்லாம் விட்டுவிட்டு சூர்யா வீட்டிற்கு இருபத்தி நான்கு மணி நேரம் பாதுகாப்பு தேவையா? அப்படி அவர் பாதுகாப்புக்கு சூர்யா அவர்கள் தனியாக செக்யூரிட்டி சர்வீஸை கான்டாக்ட் பண்ணி அது அவங்க மூலியமாக பாதுகாப்பு கொடுக்கலாம். அதையெல்லாம் விட்டுவிட்டு காவல்துறையிலேருந்து ஆட்கள் வந்து பாதுகாப்பு கொடுக்கணுமா அப்படிங்கிற ஒரு முக்கியமான கேள்வி ஏற்படுது. அது மட்டும் இல்லாமல் நடிகை ஜோதிகா அவர்கள் வந்து பயங்கரமாக பேசுவாங்க. கோவிலெலாம் எதுக்கு வந்து சிறப்பிக்க சிறப்பிக்கிறீங்க, அதுக்கு செலவு பண்ணுறதுக்கு பதிலாக ஹாஸ்பிட்டல் கட்டலாம், ஹாஸ்பிட்டல் தான் பாலடைஞ்சு போய் கிடக்கு, பள்ளிக்கூடம் கட்டலாம் அப்படியெல்லாம் பேசுவாங்க. இப்போ அவங்களுடைய வீட்டிற்கு வெட்டியாக இரண்டு போலீஸார் வந்து அங்கே பாதுகாக்கிறாங்க. இதுலலாம் செலவு பண்ண செலவு ஆகாதா? காவல்துறைக்கு வெட்டி சம்பளம் கொடுக்கறதுக்கா காவல்துறை இருக்குது, உங்கள் வீட்டுக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுக்கா இருக்குது, இதுக்கெல்லாம் செலவு ஆகாதா? ஜோதிகா எங்கே போனாங்க? கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்த்துட்டு எல்லாருமே ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக நடிகை ஜோதிகா அவர்களுக்கு இந்த வீடியோவை டேக் பண்ணுங்கள். Thank you friends.